ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீமோவை பற்றி ஒரு அப்டேட்டு. பீமோவுக்கு கடந்த ஒரு 10 நாள் 15 நாளாகவே வந்து உடம்பு சரியில்லை. பார்த்தா ரொம்ப மெலிஞ்சிருப்பான், பார்த்தாலே தெரியும் ரொம்ப டல்லாயிட்டான். என்னன்னா லூஸ் மோஷன் 15 நாளாகவுமே லூஸ் மோஷன் போயிருக்கு. நாங்கள் மொதல் நாளே வந்து கூப்பிட்டு போயிட்டோம் ஹாஸ்பிட்டலுக்கு. மொதல் நாள் வந்து ஒரு 2 ஊசி போட்டாங்க. அடுத்து 3 நாள் வர சொன்னாங்க. அடுத்து ரெண்டாம் நாள் அப்புறம் 5 ஊசி போட்டாங்க அவனுக்கு. அடுத்தது மூணாம் நாள் வந்து 2 ஊசி போட்டாங்க. ரெண்டாம் நாளே லைட்டாக வந்து பரவாயில்லாமல் இருந்தது. மூணாம் நாள் வந்து நின்றுட்டு. ஆனால் வந்து அவங்க என்ன சொன்னாங்க, அந்த 3 நாளுமே லிக்விட் ஃபுட்டு தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. நாங்களும் லிக்விட் ஃபுட்டு தான் கொடுத்தோம். இந்த எலக்ட்ரோலைட் வாட்டரும் குளுக்கோஸும் கலந்து கொடுத்தோம். அவனுக்கு வேறு எதுவுமே சாப்பிட கொடுக்கல. அப்படி அப்படி இருக்கும்போது நின்றுட்டு திருப்பி அடுத்த நாள் என்னாச்சுன்னா அவனுக்கு வந்து சரி எல்லாம் நின்றுட்டு சரியாட்டுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோங்க. மீன் சாப்பாடு கொடுத்தோம் அவனுக்கு. அப்போ என்னாச்சுன்னா திருப்பி வந்து வயிற்றால தண்ணி தண்ணியாக போக ஆரம்பிச்சிட்டு, மொதல் நாளுமே வந்து எப்படி வந்து அவனுக்கு லூஸ் மோஷன் ஆச்சுன்னா சாதாரணமாலாம் ஆகலை, ரொம்ப அப்படியே உட்காந்துட்டே இருந்தான். உட்காந்துட்டு இருக்கும்போது அப்படியே தண்ணி தண்ணியாக அப்படியே உட்காரும் போதே சொட்டு சொட்டாக அப்படியே ஒழுக ஆரம்பிச்சிட்டு அந்த அளவுக்கு வந்து அவனுக்கு லூஸ் மோஷன் வந்தது. அடுத்தது திருப்பி அந்த 3 நாள் ஊசி போட்டு அடுத்து 2 நாள் நாங்கள் சாப்பாடு கொடுக்காம இருந்தோம். வெறும் லிக்விட் ஃபுட்டு தான் கொடுத்தோம், லிக்விடு தான் கொடுத்தோம், குளுக்கோஸ் வாட்டர் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சோறு சாப்பிட்ட உடனே வந்து அவனுக்கு அப்படி திருப்பி தண்ணி தண்ணியாக வந்து லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிட்டு நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். அவங்க வந்து என்ன சொன்னாங்க, மீன்லாம் கொடுக்கக்கூடாது, மீன் சிக்கன் கொடுக்காம தயிர் சோறு வைங்கன்னு சொன்னாங்க. இவங்களுக்கு தயிர் சோறு சாப்பிட்டு பழக்கமே கிடையாது, வச்சாலும் சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டெல்லாம் வச்சு பார்த்து சாப்பிட்லன்னனால தான் சிக்கனை போட்டு வர வைக்கிறது, மீனை போட்டு வர வைக்கிறது சாப்பாடு அந்த மாதிரி கொடுத்துட்ருந்தோம். இப்போது இவனுக்கு உடம்பு முடியாத நேரத்தில் ஒரு அல்டர்னேட் ஃபுட்டு கூட வந்து அல்டர்னேட் ஃபுட்டாக கூட தயிர் சோறோ பால் சோறோ கொடுக்க முடியல. அப்புறம் வந்து நாங்கள் பிஸ்கட்டு பால் கொடுத்தோம். அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிடும் போது இவன் வந்து நின்றுட்டே இருந்தான். பாவமாக இருந்தது குழந்தைய பார்க்கவே. குழந்தை எப்படி சாப்பிடுவான்னு தெரியும். பீம் வந்து சாப்பாடுனா அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும். மீன் கறினா வந்து அழகாக சாப்பிட்டு போயிடுவான் அவன்.
அதுவும் வந்து எப்போவுமே வந்து மீனெல்லாம் வந்து வருவாயில் வந்து இவனுக்கு தான் நாங்கள் நிறையா கொடுப்போம். மீன் எப்படியும் 2 மீன் 3 மீன் சாப்பிடுவாங்க நல்லா. மித்தவங்களாம் கூட ஒரு மீனோடு போயிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பாடு வந்து ரொம்ப பிடிக்கும் பீமுக்கு. அப்படிப்பட்ட குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட முடியாமல் 15 நாள் கிட்ட ஆகுது, அவன் சரியாக சாப்பிடவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவனை பார்க்கும்போது. கழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி கோடு கோடாக இருக்கும். ஏன்னா சுருங்கிட்டு சதை அவனுக்கு ரொம்ப சுருங்கி ரொம்ப சதை வந்து போயிட்டு லைட் வெயிட்டாக இருக்கும். முன்னாலாம் தூக்கவே முடியாது, இப்போ வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், காற்று மாதிரி இருக்கான் தூக்கும்போது. அழகான குழந்தை இப்படி ஆகிட்டா நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம் நாங்கள். ஏன்னா நாங்கள் வந்து மொதல் 3 நாள் மொதல் நாள் அவனுக்கு அப்படி தனித்தனியாக போகும்போது நான் ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா லூஸ் மோஷன்லாம் ரொம்ப மோசமான ஒரு விஷயம் குழந்தைங்களுக்கு. ஆனால் வந்து நல்லபடியாக அதுலேருந்து பொழைச்சி வந்தான். திருப்பி வரவும் நான் வந்து ரொம்ப கிவ் அப் பண்ணிட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவங்களும் என்ன சொல்கிறாங்க, தயிர் சோறு கொடு பால் சோறு கொடுன்னாங்க. இவன் அதை சாப்பிட மாட்றான், சாப்பிடவும் மாட்றான், வெறும் லிக்விடாகவே குடிச்சிட்ருக்கான். அவனுக்கு எதாவது ஆயிருமோன்னு பயந்துட்டே இருந்தேன். நல்லபடியாக இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் இப்போவுமே நேற்றுக்கு இன்றைக்கி காலையில் வந்து லைட்டாக அவனுக்கு லூஸ் மோஷன் மாதிரி போயிருந்தது. வேறு எனக்கு பயமாக இருக்குது என்ன நடக்குமோன்னு. எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க என் செல்லத்துக்காக, பீமு செல்லத்துக்காக, பீமுக்காக எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போல்லாம் அவன் விளாண்டே ரொம்ப நாள் ஆகுது. இப்போ தான் ஒரு 2-3 நாளாக 2 நாளாக தான் சரியாக இருக்கான் அவன். நல்லா விளாட ஆரம்பித்தான், கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கான் 2 நாளாக தான். இதுக்கு முன்னாடி அவன் நடக்கவே முடியல, அவனால் நடக்க முடியாத அளவுக்கு காலில் அவனுக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் இருந்தான். லூஸ் மோஷன் போய் போய் இப்போ தான் அவனுக்கு பரவாயில்ல. பாத்ரூம் போடலாம் சிவப்பாக இருந்தது, இப்போ வந்து பரவாயில்ல. ஆனால் இன்னுமே வந்து லைட்டாக அங்கே சிவப்பாக இருக்குது. அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா வயிற்றில் புண்ணு இருக்கிறதுனால பாத்ரூம் போகிற இடம் வரைக்குமே புண்ணாக இருக்குது. அதனால் அவனுக்கு வந்து கொஞ்சம் ஒரு நாள் அவன் சரியாக. அதனால் நாங்கள் இப்போ அவனுக்கு வந்து சோறு கொடுக்கல. சோறு கொடுத்தா அவனுக்கு வந்து வயிற்றால போகுது. இட்லிலேயே வந்து நாங்கள் வந்து பிசைஞ்சு வச்சுட்ருக்கோம். அப்புறம் பிஸ்கட்டு பால் தான் மோஸ்ட்லி. அதனால் வந்து இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் வந்துக்கிட்டு இருக்கான் இவன். ஆனால் வந்து என்ன பண்ணுறான், வெட்டுக்கிளியை பிடிக்க போனான்னு ஓடுறது. இவன் வாயிலேருந்து நாங்கள் இது வரைக்கும் 2 வெட்டுக்கிளியை பிடுங்கியிருக்கோம். அதை சாப்பிட போகிறேன்னு பிடிச்சிட்டு இருக்கான் அவன். அது சாப்பிட்டா ஒத்துக்கவே ஒத்துக்காது, அது வேறு பயமாக இருக்குது. ஆனால் இப்போ பரவாயில்ல பீமுக்கு. குழந்தைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வாரமாக ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்குது. 3 வாரமாக ஒரு மாதமாக ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்குது. இந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே அடிபட்டு வந்தான். அது சரியாகிறதுக்குள்ளேயே அடுத்து 2வது வாரமே வந்து லூஸ் மோஷன். இப்போ 2 வாரமாக லூஸ் மோஷன் இருக்குது. ரொம்ப பயமாயிடுச்சு. பீமு வந்து இந்த மாதிரி வந்து உட்காருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்களும் எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க, பீமுக்கு எதுவும் இனிமேல் வரக்கூடாது, என் குழந்தைங்க யாருக்குமே எதுவுமே ஆகக்கூடாது, எல்லாருமே நல்லா இருக்கணும். உங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் அதுக்கு தேவை. நீங்கள் எல்லோரும் அவனுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. Okay, bye friends.